July இருபத்தி எட்டு புனித அல்போன்சா. இந்திய திருநாட்டில் கேரளாவின் கோட்டயத்திற்கு அருகிலுள்ள குடமாளூர் கிராமத்தில் வாழ்ந்த ஜோசப் முட்டத்து பாடத்து மரியம்மா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் நாள் பிறந்தார் அல்போன்சா. தான் பிறந்த மூன்றாம் மாதத்தில் தன் தாயாரை இழந்த அல்போன்சா தன் பெரியம்மாவின் குடும்பத்தினரால் அன்போடு வளர்க்கப்பட்டார். அன்னக்குட்டி என்று செல்லமாக அழைக்கப்பட்ட இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் நாள் தன் ஏழாவது வயதில் நற்கருணை பெற்று ஆண்டவரை முதன் முதலில் சுவைத்தார். தன் தொடக்கக் கல்வியினை தென்னான்குழி அரசு பள்ளியில் படித்த அல்போன்சா கல்வியிலும் இறைபக்தியிலும் சிறந்து விளங்கினார். அழகும் அறிவு கூர்மையும் நிறைந்த அல்போன்சாவிற்கு இவரது பெரியம்மா திருமண ஏற்பாடுகள் செய்ய ஆண்டவர் இயேசு ஒருவரையே மணவாளனாக ஏற்பேன் என்றும் தன் வாழ்வினை இறைவனுக்கு அர்ப்பணிப்பேன் என்றும் உறுதியோடு கூறினார். தன் பெரியம்மா திருமணத்திற்கு வற்புறுத்தியதால் தன் கால்களை தீயில் நீட்டிய அல்போன்சா அருட்தந்தை சாக்கோ அவர்களின் வழிகாட்டுதலின்படி கிளாரிஸ்ட் சபையில் சேர்ந்து அருட்சகோதரியாக அருட்பொழிவு பெற்றார். வாகக்காடு தொடக்கப் பள்ளியில் ஆசிரியையாக பணியாற்றி மாணவர்களை வழிநடத்திய அல்போன்சா உடல் நலமின்றி துன்புற்று கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் நாள் விண்ணகமடைந்தார். தன் வாழ்நாள் முழுவதும் உடல் நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரின் திருப்பாடுகளை தியானித்து வாழ்ந்த அருட்சகோதரி அல்போன்சாவினை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அருளாளராக அறிவிக்க திருத்தந்தை பதினாறாம் ஆசீர்வாதப்பர் இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் நாள் புனிதராக உயர்த்தி நோயாளிகளுக்கு பாதுகாவலராக அறிவித்தார். புனித அல்போன்சா திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் உடல் நோயினால் துன்புறுவோருக்காகவும் குறிப்பாக படுக்கையில் இருக்கின்ற நோயாளிகளுக்காகவும் ஜெபிப்போம்.